ஹாய், வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு ஷோர்ட் செய்து வந்தேன்னா ஒரு முழு வீடியோ செய்யணும் என்றபடி ஒரு எண்ணம் ஒன்று வந்திருக்கு. என்ன காரணம்னு சொன்னால், ஒருவர் உங்களுக்கு தெரியும், சரிகமபா Zee Tamil வழங்கும் சரிகமபா நிகழ்ச்சியில் ஒருத்தர் வந்து ஒரு சிறுவன் ஒரு பழைய காலத்து, அதாவது 70 60 70களில் வந்த பாடல்களை பாடி அவரோட தாத்தா வந்து அவருக்கு சொல்லிக் கொடுத்து அவர் பாடி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உலகளாவிய ரீதியில் அவர் வந்து மிகவும் பிரபல்யமாக இருக்கார். அவர் யார் என்று சொல்லதுக்கு முதலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவர் யார் என்று சொல்லி. அவர் தான் திவினேஷ் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து எப்படி அவர் வந்து இந்த உண்மையிலேயே அவரை பார்த்தால் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு என்ன ஒரு விதமான ஒரு உணர்வு வரும் பார்க்கும்போதே. அவர் பாடினால் சொல்லவா வேணும். அவர் படுத்துக்கொண்ட பாடல்களை பாருங்கள். அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான், அந்த பாட்டு அது மிகவும் அருமையான பாட்டு. உங்களுக்கு தெரியும், ராஜபாட்டங்கத்துறையில் சிவாஜி கணேசன் நடித்திருப்பார். அதுக்கு அந்த படத்தை பார்த்தவர்களுக்கு புரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது சிவாஜி கணேசன் பாட்டு தான் பாடியிருப்பார். அவர் வந்து அது வந்து டூயட், அது அவரோட இன்னும் ஒரு சிறுமியோடு சேர்ந்து பாடியிருப்பார். மலர்ந்து மலராத பாதி மலர் போல அந்த பாட்டு அது பாடியிருப்பார். அதுவும் மிக அழகாக பாடியிருப்பார். மிகவும் எல்லாராலையும் பாராட்டு பெற்றிருப்பார். இது எல்லாத்துக்கும் மேலாக அவர் பாடியிருப்பார் ஒரு பாட்டு. அந்த பாட்டு மிக மிக மிகவும் எல்லோரையும் கவர்ந்தவன்னு சொல்லலாம். எந்த பாட்டுன்னு சொல்லி கேட்டீர்கள் என்றால், உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா அப்படி என்று சொல்லி அந்த பாடலை பாடியிருப்பார். அது இதுகள் எல்லாவற்றுக்கும் என்னென்னு சொன்னால், அவர் பாடியக்களை பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு அவருடைய காலத்துக்கு 3-4 தசாப்தங்களுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்படி அதற்கு மேலேயே சொல்லலாம். அந்த பாடல்களில் உள்ள அர்த்தம், அந்த பாட்டில் உள்ள அர்த்தம் அவருக்கு விளங்குமோ தெரியாது. ஆனால் அவர் அந்த பாடும்போது அதில் உள்ள அர்த்தங்கள், அவருடைய உணர்வு, இதுகள் எல்லாமே அவர் அருமையாக செய்வார். அதாவது ஒரு பாட்டுக்கு என்ன வேணுமோ அத்தனை விஷயங்களையும் அவருடைய பாடல்களை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படியாக கொத்த ஒரு பாடகர் தான் திவினேஷ். அவருக்கு வந்து நிச்சயமாக அவர் வந்து ஒரு எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடகனாக வரக்கூடிய கண்டிப்பாக வருவார் அப்படி என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்காது. இவரை பொறுத்தளவில் இவர் வந்து ஒரு தற்செயலாக வந்த ஒரு பாடகர் தான் சொல்லலாம். ஏதோ ஒரு விதத்தில் இந்த சரிகமபா டீம் அவர்களுக்கு மிகவும் நாங்கள் எல்லாரும் நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னால், அவர்கள் குரல் தேடல், அந்த தேடலில் அவர்கள் மிக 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 அருமையாக செய்கிறார்கள். இதில் அவர்களுக்கும் கண்டிப்பாக நாங்கள் இதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வேண்டும் சொன்னால், அவர்கள் இதில் வந்து அவர்கள் ஒவ்வொரு கடைக்கோடிக்கும் சென்று ஒவ்வொரு பாடல்களை கொண்டு வருவது என்பது மிகுந்த ஒரு சிரமத்தின் மத்தியிலையும், ஆனால் எங்களுக்கு, அதாவது ரசிகர்களாகிய எங்களுக்கு அவர்கள் அருமையான பாடல்களை கொண்டு வந்து சேர்க்கும் பணியில் மிக திறம்பட செய்து வருகிறார்கள் அப்படி என்று சொன்னால் அதுவும் மிகையாகாது. இப்போ இறுதியாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர் பாடிய பாடல் இது வந்து பலரும், அதாவது msv அவர்களுடைய பாடலை தான் பாடியிருந்தார். அவர்களுடைய மகளும் மகனும் வந்திருந்தார். அதே போல் kannathasan அவர்களுடைய பாடல்களை இவர் பாடுவதால் அவருடைய மகன் காந்தி அவரும் வந்திருந்தார். அடுத்தது இவர் வந்து எடுக்கும் பாடல்கள் சவுந்தரராஜன் tms, அதாவது TM Soundararajan பாடிய பாடல்களை பாடுவதால் அவருடைய மகனும் வந்திருந்தார். இவர்கள் எல்லோரும் வந்திருந்தார்கள். இவர்களோடு எல்லோரும் வந்து இவர்கள் அவரை இந்த பாடல் முடிந்தவுடன் அவர்கள் எப்படி இவரை கட்டி அணைத்து கொண்டார்கள் அவர்கள். அது மட்டுமில்லை, அவருடைய MS Viswanathan அவர்களுடைய அவருக்கு அணிவித்த பொன்னாடை ஒன்றை கொடுத்திருந்தார்கள். அது மட்டுமில்லை, ஒரு மாலையை கொடுத்திருந்தார்கள். இதுவெல்லாம் என்னென்னு சொன்னால் இதெல்லாம் பெரிய பாடல்களுக்கே கிடைக்காத பாக்கியம் இவருக்கு சிறு வயதில் கிடைக்கிறதுன்றது மிகப்பெரிய சிறந்த விஷயமாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். இவர் இதற்கெல்லாம் அவர் படித்த பாடல் என்னென்று இதுவரைக்கும் சொல்லவில்லை இல்லவா? இது நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. அந்த பாடலில் இடையில் தவறுதலாக கொஞ்சத்தை மறந்து வருவார். ஆனால் அதை பற்றி அவர் ரொம்ப அதை கவலைப்பட்டு நெஞ்ச பிடித்த அப்படி நிற்கும்போது ஸ்ரீனிவாசன் சொல்வார் தண்ணி கொடுக்க சொல்லி, அது அவர் திரும்ப அந்த பாடலை தொடர்ந்து ஏதோ ஒரு விதத்தில் அதை சமாளித்து பாடிவிடுவார். அதன் பின் அந்த பாடலை முழுமையாக பாடிவிடுவார். மிகவும் அற்புதமாக பாடிப்பார். அதன் பின்னராகத்தான் இவர்களுடைய பாராட்டு, அந்த அரங்கமே ஒரு உணர்ச்சி பிரபாகத்தில் இருந்தது என்று சொன்னால் யாரும் அதை மறக்க மாட்டார்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். நன்றி, வணக்கம்.